ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு கத்தார் வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. என்னென்னா, நான் ஒரு முஸ்லீமாக இருந்து ஜும்மா தொழுகை கூட போக முடியல. இந்த வீட்டில் உங்களுக்கு அரபி கண்ட்ரியில் வந்து தொழுவ போகணும்னு சொல்லி தான் எல்லா அரபி சொல்லி நான் பார்த்துருக்கேன். இந்த வீட்டில் ஒரு ஆள் மெயினாக இருக்குன்ட்டாங்க. அதனால் தொழுவ போக முடியல. நாங்கள் இருக்கிற ரெண்டு டிரைவரு, நான் டிரைவர் டியூட்டிக்கு போயிருக்காப்புல, நான் மட்டும் தான் ரூமில் இருக்கேன். எனக்கு பெரிய மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு வெள்ளிக்கிழமை தொழுகை கூட போக முடியாமல் அந்த அளவுக்கு ஒரு இருக்கும். நாளைக்கு நான் அல்லாட்ட போய் பை சொல்லணும். allah கேட்பான், அவன் சொல்ல நீ ஏன் தொழுவ போகலன்ட்டு. என்ன பண்ணுறது? என் குடும்ப சூழ்நிலை நினச்சி நான் இங்கே வந்துட்டேன் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு. இங்கே பாருங்கள், தொழுவு நடந்துகிட்ருக்கு. நான் ரூமில் தொழுவலாம், நான் தொழுவு ஏற்றுக்கப்படாது. ஏன்னா நான் ரெண்டரை காய் தொழுவ முடியாது, நாலரை காய் தொழுவணும். இது மட்டும் தான் தொழுவ ஆரம்பிக்கணும். காலையில் டியூட்டி இப்போ வந்தேன், வந்து ரூமில் உட்காந்து இது பண்ணிகிட்டு இருக்கேன். தொழுவ ஆரம்பிச்சாச்சு. இது நான் தான் செஞ்சு சாப்பிட்ணும்ப்பா, சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த video பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்கன்னு தெரியல வெளிநாட்டு வாழ்க்கையில். இந்த கஷ்டப்படுற யாராச்சும் இந்த video பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த video சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.